இன்றும் இவர் பெயரை கேட்டாலே ஏழைகள் ஏங்குவார்கள் என்று இவர் போல் ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டுக்கு வருவார்கள் என்று. ஆளும் ஒரு தலைவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்தவர். புரட்சி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத சில புத்தி இல்லாத மனிதர்கள் தங்களுக்கு தானே பட்டத்தில் வெட்கம் மானம் இல்லாமல் புரட்சி என்ற வார்த்தையை சேர்க்கிறார்கள். ஆனால் அரசியலில் புரட்சி என்ற பட்டத்திற்கு தகுதியானவர் இவர் ஒருவர் மட்டும்தான். அதனால்தான் இவரை புரட்சி தலைவர் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு நடிகனாக கடுமையான உழைப்பு, ஒரு அரசியல் தலைவராக நேர்மைதான் சிறப்பு. தான் நடித்த திரைப்படங்களில் கூட சமூகம் சார்ந்த கதைகளையே தேர்ந்தெடுத்து நடித்தவர். சினிமாவை சமூகத்திற்காக நன்கு பயன்படுத்திய மாபெரும் நடிகர். அரசியலில் ஆளுமையாக திகழ்ந்த மாபெரும் தலைவர். பொன்மனச் செம்மல், புரட்சி தலைவர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு மாமனிதர் MGR அவர்களின் வரலாறை காணலாம். மாண்புமிகு MGR அவர்கள் 1917ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி இலங்கையில் கண்டிக்கு அருகேயுள்ள நாவலப்பட்டி என்ற இடத்தில் கோபாலன் மேனன், சத்தியபாமா ஆகியோருக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தார். இவருடைய தந்தையார் மருதூர் கோபாலன் மேனன் வழக்கறிஞராக கேரளாவில் பணியாற்றி வந்தார். அதன் பிறகு அந்தமான் தீவில் உள்ள சிறையில் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியாக பணிபுரிந்து வந்தார். அப்போது ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை ஆட்சி என்பதால் தினமும் சுமார் 20 சிறை கைதிகளுக்கு தூக்கு தண்டனை அளிக்கும் குற்றவியல் நீதிபதியாக இருந்தார். பின்பு மனைவி சத்யபாமா இந்த உயிரை எடுக்கும் வேலை நமக்கு வேண்டாம் என்று கூற அந்த நீதிபதி வேலையை ராஜினாமா செய்துவிட்டார். இந்த ராஜினாமை ஏற்றுக்கொள்ளாத ஆங்கிலேயர்கள் பயங்கர சூழ்ச்சிக்கு கோபாலன் மேனனை ஆளாக்கினார்கள். அதற்கு காரணமாக ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான ஆயுத கப்பலுக்கு டைனமிட் வெடி வைத்ததாக கூறி பொய்யான புகாரில் சிறிது காலம் கோபாலன் மேனனை சிறையில் அடைத்தனர். அதன் பிறகு அவர் குடும்பத்துடன் இலங்கையில் உள்ள கண்டிக்கு அருகே நாவலப்பட்டியில் குடியேறினார். பின்பு அவரது நண்பர் வேலுப்பிள்ளை அவர்கள் காவல்துறையில் பணியாற்றி வந்தார். அவரின் உதவியுடன் அங்குள்ள ஒரு சிங்கள பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தார். MGRக்கு ராமச்சந்திரன் என்று பெயர் ஏற்பட காரணம் அவரது தந்தை கோபாலன் மேனன் என்ற தந்தை பெயர் சந்திரசேகரன் மேனன், அதில் சந்திரன் என்றும், தாயார் சத்யபாமாவின் தந்தை பெயர் சீதாராம நாயர் என்பதில் ராமா என்பதை சேர்த்து ராமச்சந்திரன் என்று பெற்றோர்கள் அந்த பெயரை வைத்தனர். பின்பு MGR அவர்கள் தனது தந்தையின் மறைவுக்கு பின்னர் அவரது ஒரு அண்ணன் மற்றும் அக்காவும் இலங்கையில் தொடர்ந்து இறந்துவிட மன வெறுப்புடன் அன்னை சத்யபாமா இலங்கையில் இருந்து வெளியேறினார்கள். பின்பு சிறிது காலம் கேரளாவிற்கு அவரது தாயார் சத்யபாமா அவர்களுடன் சென்று தன் கணவரின் பெற்றோர்களிடம் அவரின் பங்கை கேட்டு அதை தர மறுத்ததால் சத்யபாமா தனது தாயார் சரஸ்வதியுடன் கேரளாவில் சில நாட்கள் வசித்தபோது அவரது மகள் காமாட்சியும் சத்யபாமாவின் தாயார் சரஸ்வதியும் இறந்துவிட தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணத்தில் தனது தம்பி நாராயணன் உதவியுடன் தனது 2 பிள்ளைகளுடன் குடியேறினார். குடும்ப சூழ்நிலைகளின் காரணமாக படிப்பை தொடர முடியாததால் இவர் நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். இவருடன் சக்கரபாணி என்ற சகோதரரும் நாடகத்தில் நடித்தார். நாடகத்துறையில் நன்கு அனுபவமான நிலைமையில் திரைப்படத்துறைக்கு சென்றார். திரைப்படத்துறையில் தனது அயராத உழைப்பு காரணமாக முன்னேறி முதன்மை நடிகரானார். இவரது நடிப்பு பெரும் எண்ணிக்கையிலான மக்களை கவர்ந்த சமூக சிந்தனையுள்ள கதைகளில் தொடர்ந்து நடித்து வந்தார். MGR அவர்கள் திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளரும் ஆவார். காந்திய கொள்கைகளால் உந்தப்பட்டு இவர் இந்திய தேசிய காங்கிரஸில் முதலில் சேர்ந்தார். MGR அவர்கள் முதலில் தங்கமணி என்பவரை மணந்தார். பிரசவத்திற்காக தாயூருக்கு சென்ற தங்கமணிக்கு குழந்தை இறந்தே பிறந்தது. அதன் பிறகு தங்கமணியும் உடல்நலக் குறைவினால் இறந்துவிட்டார். அதன் பிறகு சதானந்தவதி என்ற பெண்ணை மணந்தார். இருவருக்கும் குழந்தைகள் இல்லை. பின்னர் சதானந்தவதி நோய் காரணமாக இறந்துவிட்டார். இந்த காலகட்டத்தில் தியாகராஜ பாகவதர் தயாரித்த ராஜமுக்தி என்ற திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகனாக MGR நடித்தார். அந்த படத்தில் வைக்கம் நாராயணி ஜானகி என்னும் VN Janaki கதாநாயகியார் நடித்தார். MGR முதல் மனைவியான தங்கமணியின் சாயலில் அவர் இருந்தார். இதனால் ஜானகியின் மீது MGRக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. இந்த ஈர்ப்பு மோகினி படத்தில் சேர்ந்து நடித்த பொழுது இருவரும் நெருங்கி பழக ஆரம்பித்தனர். 1950ஆம் ஆண்டில் மருதநாட்டு இளவரசி என்னும் படத்தில் கதை தலைவனாக MGRவும் கதை தலைவியாக ஜானகியும் நடிக்கும் பொழுது காதலாக மாறியது. அந்த காலகட்டத்தில் MGRால் ஜானகிக்கு எழுதப்பட்ட காதல் கடிதங்கள் ஜானகியின் முதல் கணவரான கணபதி பட்டி கைகளில் கிடைத்தன. ஜானகியின் கணவரான கணபதி பட்டிற்கும் ஜானகிக்கும் இடையில் சண்டை முற்றியது. ஜானகி நள்ளிரவு ஒன்றில் தன் மகனுடன் தனது வீட்டை விட்டு வெளியேறி அப்பொழுது லாயிட்ஸ் சாலையில் தற்போது இருக்கிற ஔவை சண்முகம் சாலை சென்னையில் உள்ள குடியிருந்த MGRின் வீட்டுக்கு அடைக்கலம் தேடி வந்தார். MGR அவரை தனது வீட்டுக்கு எதிரே இருக்கும் தெருவில் ஒரு வீட்டில் குடியமர்த்தி விட்டார். கேரளாவில் ஒரு கோவிலில் சில நண்பர்கள் முன்னிலையில் MGRும் ஜானகியும் திருமணம் செய்து கொண்டனர். ஜானகிக்கு மகனான அப்பு என்ற சுரேந்திரனை MGR தன் வளர்ப்பு மகனாக ஏற்றுக்கொண்டார். இந்த திருமணத்தை MGRின் அண்ணனும் நடிகருமான சக்கரபாணியும் குடும்ப நண்பரும் நடிகருமான CD ராஜகாந்தமும் ஏற்க மறுத்துவிட்டனர்.
MGR இன் இரண்டாம் மனைவி சதானந்தவதி உடல்நலமில்லாமல் இறந்ததால் அவரை சதானந்தவதி மறைந்த பின் ஜூன் 14ஆம் நாள் MGR உம் ஜானகியும் சட்டப்படி தங்கள் திருமணத்தை பதிவு திருமணம் செய்து கொண்டனர். இருவரும் லாயிட் சாலையில் வீட்டிலிருந்து வெளியேறி ராமாபுரம் தோட்டத்திற்கு சென்று குடியேறினார்கள். 3 திருமணங்கள் என்றாலும் MGRுக்கு குழந்தைகள் இல்லை. எனவே ஜானகி, கணபதி பட் ஆகிய இருவருக்கும் பிறந்த அப்பு என்ற சுரேந்திரனையும் ஜானகியின் தம்பியாகிய மணி என்னும் நாராயணன் என்பவனையும் குழந்தைகளாகிய லதா, கீதா, சுதா, ஜானகி, தீவன் ஆகிய ஐவரையும் தன் வளர்ப்பு பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்து கொண்டார். MGR எத்தனையோ குழந்தைகளுக்கு பாதுகாவலராக இருந்து படிக்க வைத்தார். அதில் முக்கியமான 2 பேர் அரசியலை கலக்கிய துரைமுருகன் மற்றும் சினிமாவில் வலம் வந்த கோவை சரளா என்று MGR 25இல் ஆனந்தவிகடன் இதழில் குறிப்பிட்டுள்ளது. MGR அவர்கள் ராஜா ராணி என்ற பெயர்களை உடைய 2 சிங்கங்களை வளர்த்தார். ராணி சிங்கம் இறந்துவிட ராஜா சிங்கமும் உடல் தளர்ந்திருந்தது. அது தனியாக இருக்க வேண்டாம் என வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அளித்தார். நெடுநாட்கள் வாழ்ந்த ராஜா மறைந்தபோது அதன் உடலை தகுந்த ஆவணத்துடன் பெற்று பாடம் செய்து தன் தி நகர் வீட்டில் வைத்துக் கொண்டார். சிங்கங்களை தவிர MGR தனது வீடு அமைந்திருந்த ராமாபுரம் தோட்டத்தில் ஆடு, மாடு, கோழி, நாய்கள், கரடியும் வளர்த்தார். இவற்றை கவனிக்க தனி மருத்துவரையும் பணியமர்த்தியிருந்தார். சிறு குட்டியாக MGRிடம் இருந்த கரடி வளர்ந்ததும் மருத்துவரின் உதவியுடன் மூக்கில் சங்கிலி இணைக்க ஏதுவாக துளையிட முயன்றபோது எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டது. இதை நடிகர் சங்கத்தின் நாளிதழில் ஒரு பேட்டியின் போது வேதனையுடன் குறிப்பிட்டிருந்தார் MGR. இவ்வாறு MGR அவர்களின் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை அமைந்திருந்தது. இனி திரைப்பட வாழ்க்கையை காணலாம். 1936ஆம் ஆண்டில் சதி லீலாவதி என்னும் திரைப்படத்தில் முதலில் நடித்திருந்தும் 1947ஆம் ஆண்டில் அவர் நடித்த ராஜகுமாரி படம் வெளிவரும் வரை அதிக புகழ் கிடைக்கவில்லை. தொடர்ந்து வந்த அடுத்த 25 ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக விளங்கினார். இவருடைய சக நடிகர்களில் ஒருவரான MR ராதாவினால் சுடப்பட்டு தெளிவாக பேசும் திறனை இழந்த போதும் அவருடைய நட்சத்திர வலிமை குறையவே இல்லை. இந்த சம்பவத்திற்கு பின்னர் முதன் முதலாக வெளிவந்த காவல்காரன் திரைப்படமானது மாபெரும் வெற்றி படமாகவும் திரையுலகில் அவரது ஆளுமையை மீண்டும் நிலைநிறுத்தும் நிகழ்வாகவும் அமைந்தது. 1971ஆம் ஆண்டில் அகில இந்திய சிறந்த நடிகராக MGRஐ மத்திய அரசு தேர்வு செய்து பாரத் விருதை வழங்கியது.
சத்யா மூவிஸ் தயாரித்த ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் மொத்தம் 12 தியேட்டர்களில் 100 நாட்கள் முதல் 150 நாட்கள் வரை ஓடி வசூலை குவித்தது. அவர் நடித்து கடைசியாக வெளிவந்த திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன். தனது திரைப்பட நிறுவனத்தின் கீழ் MGR 3 திரைப்படங்களை தயாரித்தார். Nadodi mannan, அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன். Nadodi mannan, மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய திரைப்படங்களை அவரே இயக்கினார். இந்த திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சினிமாவில் ஆரம்ப காலத்தில் துணை ஃபைட்டராகத்தான் MGR இருந்தார். அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் சாண்டோ சின்னப்பத்தேவர். பிறகு அவரை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தி அவரை சினிமாவில் உருவாக்கிவிட்டவர் சாண்டோ சின்னப்பத்தேவர். அதிகமான திரைப்படங்களில் MGR அவர்கள் சாண்டோ சின்னப்பத்தேவரின் தேவர் பிலிம்ஸ் கம்பெனியில் நடித்தார். சினிமாவில் பல வெற்றி தோல்விகளை சந்தித்தாலும் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தார். சினிமாவிலேயே ஏழைகளுக்கு உதவுவது, சமூகம் சார்ந்த கருத்துக்களை கூறுவது என அவருடைய நடிப்பு மக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு மிக பெரும் ரசிகர்கள் பட்டாள கூட்டமே அவர் பின்னால் திரண்டது. இதுதான் பின்னாளில் அவருக்கு அரசியல் கட்சி தொடங்கி ஆளுமை தலைவராக மாறுவதற்கு உதவியாக இருந்தது. இனி MGR அவர்களின் அரசியல் வாழ்க்கையை காணலாம். ஒரு முன்னணி தமிழ் தேசியவாதியாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய உறுப்பினராகவும் திகழ்ந்தார். அந்த கட்சியின் பொருளாளராகவும் நீண்ட காலம் பணியாற்றினார். கருணாநிதி அவர்களுடன் நட்பாக இருந்தார். அண்ணா மறைவுக்கு பின் கருணாநிதி முதலமைச்சராக தொடர்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் ஏற்பட்ட முரண்பாடுகள் MGR கட்சியை விட்டு வெளியேறினார். 1972ஆம் ஆண்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை அவரின் தொண்டர் அனகாபுத்தூர் ராமலிங்கம் ஆரம்பித்தார். அந்த கட்சியின் உறுப்பினராக சேர்ந்து அதன் தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் பொறுப்பேற்றார். பின்பு அந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமாக மாறியது. முதன் முதலாக போட்டியிட்ட திண்டுக்கல் பகுதியில் பெரும் வெற்றி பெற்றது. அந்த தொகுதியில் போட்டியிட்டவர் மாயத்தேவர் என்பவராகும். திரைப்படங்களின் மூலம் அவர் அடைந்த புகழும் அவருடைய வசீகரமான தோற்றமும் சமூக தொண்டனாகவும் ஏழைகள் தோழனாகவும் கொடையாளியாகவும் வீரனாகவும் நடித்ததன் மூலம் பெற்றுக்கொண்ட நற்பெயரும் அவர் மிக விரைவில் மக்கள் ஆதரவை பெற உதவியாக இருந்தன. 1977ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். 1984ஆம் ஆண்டில் கடுமையாக நோய்வாய்ப்பட்டும் தமிழக அரசியலில் வரலாற்றில் தேர்தல் பிரச்சாரத்திற்கே வர முடியாத முதலமைச்சரான ஒரே முதல்வர் MGR ஆவார்.
1984ம் ஆண்டில் இவரது ஆட்சி காலத்தில் மதுவிலக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. 1987 வரை 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக முதலமைச்சர் பதவியை வகித்து பதவியில் இருக்கும்போதே காலமானார். மறைவுக்கு பின் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவரது கட்சி 1988இல் பிரிந்து 1989ம் ஆண்டில் இணைந்தது. 1991 முதல் 96 வரையிலும், 2001 முதல் 2006 வரையிலும், 2011 முதல் 2016 வரையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இவரது அரசியல் வாரிசு ஜெ. Jayalalitha தலைமையில் ஆட்சியை அமைத்திருந்தது. MGR அவர்கள் கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திக கொள்கைகளை கடைபிடிக்கும் திராவிட கட்சியில் இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் பலர் இவரை கடவுள் போலவே போற்றினார்கள். இவர் இறந்து 29 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் இவருக்காகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாக்களிப்பார்கள். இது அவர் மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை காட்டுகிறது. இந்த கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ எதையுமே மக்கள் இன்று நினைப்பதில்லை. MGR சின்னம் Irattai illai, MGR ஆரம்பித்த கட்சி அதிமுக என்றுதான் வாக்களிக்கிறார்கள். அதை வைத்து கொண்டுதான் அந்த கட்சியில் பல புல்லுருவிகள் தங்களை தலைவராக நினைத்து கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள். MGR அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் பல நலத்திட்டங்களை மக்களுக்கு அளித்தார். அந்த திட்டங்களை காணலாம். சத்துணவு திட்டம். இந்த திட்டம் அந்த காலத்தில் பெரிதும் பேசப்பட்டது. விதவை ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி, மகளிருக்கு சேவை நிலையங்கள், பணிபுரியும் பெண்களுக்கு தங்கும் விடுதிகள், தாய் சேய் நல இல்லங்கள், இலவச சீருடை வழங்கும் திட்டம், இலவச காலணி வழங்குதல் திட்டம், இலவச பல்பொடி வழங்கும் திட்டம், இலவச பாடநூல் வழங்கும் திட்டம், வறட்சி காலத்தில் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்குகின்ற திட்டம் என அப்போதே அவர் மக்கள் நலம் சார்ந்த பல திட்டங்களை வழங்கினார். 1921ஆம் ஆண்டு தமிழ் மொழிக்கு என தனியே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் வேண்டுமென்று தீர்மானம் நிறைவேற்றிய உமா மகேஸ்வரனார் பிறந்த தஞ்சையில் தீர்மானம் இட்ட 60 ஆண்டுகள் கழித்து தமிழ் பல்கலைக்கழகத்தை நிறுவினார். தமிழ் மொழி, தமிழர்களின் கலை, இசை, நாடகம், ஓவியம், சிற்பம், கட்டிடக்கலை, தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம், மொழியியல், வரலாறு, புவியியல், மெய்யியல், கடலியல், சித்த மருத்துவம், கைவினைக்கலை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தமிழை மேம்படுத்த, தமிழர்களின் மரபு பெருமையை பரப்ப 1981ஆம் ஆண்டில் முதலமைச்சராக இருந்த MGR அவர்கள் முயற்சியில் தமிழக அரசால் தஞ்சை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. முதலமைச்சர் MGR தலைமையில் 1981ஆம் ஆண்டில் ஜூன் 13ஆம் நாளன்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் இந்த பல்கலைக்கழகத்தின் உடனடி தேவைக்கும் எதிர்கால விரிவாக்கத்திற்கும் 1000 ஏக்கர் நிலம் தேவை என முடிவு செய்யப்பட்டது. 1981ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழக ஆளுநர் மூலம் தமிழ் பல்கலைக்கழக அவசர சட்டம் 1981ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்டு தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகத்திற்கு 972.7 ஏக்கர் நிலத்தை MGR தலைமையிலான அரசு கையகப்படுத்த நிதி ஒதுக்கி தமிழ் பல்கலைக்கழகம் அமைத்தது. இலங்கையில் இருக்கும் கண்டியில் பிறந்ததால் தமிழ் ஈழம் குறித்தான ஆர்வமும் செயல்பாடுகளும் MGRஇடம் அதிகம் காணப்பட்டன. ஈழத்திற்காக வெளிப்படையான ஆதரவினை MGR தமிழக முதலமைச்சராக இருந்தபோது அளித்தார். 1980களில் ஈழப் போராட்டம் தீவிரமடைந்த போது அதற்கு ஆதரவு அளித்தார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தலைமையில் தமிழர்களுக்கென்று தனி நாடு அமைய வேண்டும் என்று அவர் விரும்பினார் என்று தமிழர் தேசிய இயக்க தலைவர் பழ நெடுமாறன் கூறியுள்ளார். பிரபாகரனின் தலைமையிலான புலிகளின் போராட்டத்திற்கு தேவையான ஆயுதங்கள் வாங்க 7 கோடி சொந்த பணத்தை MGR தந்தார் என்று நெடுமாறன் கூறியுள்ளார். அந்த அளவுக்கு தனி நாடு கொள்கையில் அவர் பிடிவாதமாக இருந்தார். பிரபாகரனுக்கு ஆதரவாக இருந்தார். விடுதலை புலிகளுக்கும் பிரபாகரனுக்கும் வெளிப்படையான ஆதரவு அளித்தார் MGR. ஆயுதம் வாங்கி இலங்கை கொண்டு சென்று தமிழ் மக்களை காப்பாற்ற முதலில் 2 கோடி ரூபாயை தந்தார். அந்த உதவி இல்லை என்றால் இந்த அளவிற்கு விடுதலை புலிகள் இயக்கம் வளர்ந்திருக்க இயலாது என்று பிரபாகரன் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். மேலும் MGR அண்ணன் என்றே அழைத்ததாகவும் பிரபாகரன் கூறியிருக்கின்றார். மத்திய அரசு விடுதலை புலிகளுக்கு நெருக்கடி கொடுத்த காலகட்டத்திலும் பெரிய தொகையை கொடுத்து உதவி செய்தார். மத்திய அரசு எடுத்த நெருக்கடி காலகட்டத்திலும் நடவடிக்கைகளுக்கு தனக்கும் தொடர்பில்லை என்றே MGR தன் நிலையை பற்றிய பிரபாகரன் கூறினார். MGR உயிர் பிரிவதற்கு ஒரு வாரம் முன்பு கூட ரூபாய் 40 லட்சம் வரை புலிகளுக்கு உதவியதாக பிரபாகரன் கூறியுள்ளார். MGR மறைவுக்கு பிறகு பிரபாகரன் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் தமிழீழ மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என விரும்பிய மாண்புமிகு முதலமைச்சர் MGR அவர்களுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் கண்ணீர் அஞ்சலி செலுத்துகின்றன என்று கூறியுள்ளார். 1984ஆம் ஆண்டு அளவில் MGRக்கும் விடுதலை புலிகளுக்கு ஏற்பட்ட தோழமை பற்றி ஆண்டன் பாலசிங்கம் விடுதலை கட்டுரை தொகுதியில் தொகுத்துள்ளார். எதிர்பாராத விதமாக MGRக்கும் விடுதலை புலிகளுக்கும் உறவு மலர்ந்தது. தலைவர் பிரபாகரனின் தலைமை பண்பும் வீரமும் MGRஐ கவர்ந்தது. அது நாளடைவில் நட்பாக மாறியது என்று விடுதலை கட்டுரை தொகுதியில் தந்திருக்கிறார். முன்னாள் தமிழக முதல்வர் MGR போன்று ஈழத்தமிழர்களுக்கு உதவி செய்தவர்கள் யாரும் இல்லை. அவர் மட்டும் மேலும் 10 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் ஈழத்தமிழர்களுக்கு தனி நாடு கிடைத்திருக்கும். அது நடக்காததான் வரலாற்று துயரம் என்று சினிமா இயக்குனரும் நாம் தமிழர் கட்சி தலைவருமான சீமான் சென்னையில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். MGR அவர்கள் தானே தயாரித்த Nadodi mannan திரைப்படத்தினை பற்றி புத்தகம் எழுதியுள்ளார். இந்த புத்தகத்தில் படத்தில் பணியாற்றிய ஒவ்வொருவரை பற்றியும் எழுதியுள்ள MGR படத்தின் கதை, அதை தானே தயாரிக்க வேண்டிய நிலை என பல விஷயங்களை எழுதியுள்ளார். இந்த படம் வெளிவந்த பின் வெற்றி அடைந்த தாம் ஒரு மன்னன் என்றும் தோல்வியிட்டால் தான் ஒரு நாடோடி என்றும் MGR குறிப்பிட்டிருந்தார். MGR அவர்களுக்கு திரையில் சேவை செய்ததற்காகவும் பொது வாழ்க்கையில் அரசியல் சேவை செய்வதற்காகவும் பல விருதுகள் வழங்கப்பட்டன. இந்திய அரசு சார்பாக பாரத் விருது, தமிழ்நாடு அரசு சார்பாக அண்ணா விருது, இந்திய அரசு சார்பாக பாரத ரத்னா விருது, பத்மஸ்ரீ விருது இந்திய அரசு சார்பாக வழங்கப்பட்டது. ஆனால் அதை ஏற்க மறுத்துவிட்டார். சிறப்பு முனைவர் பட்டம் அரிசோனா பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் என பல பல்கலைக்கழகங்கள் அவருக்கு முனைவர் பட்டம் அளித்தன. வெள்ளி யானை விருது இந்திய சாரணர் இயக்கம் சார்பாக வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளை பெற்றார். MGR அவர்களுக்கு பல பட்டங்கள் உண்டு. பேரறிஞர் அண்ணா இதயக்கனி என அழைத்தார். உடந்தை உலகப்பன் புரட்சி நடிகர் என்றார். சி. சுப்பிரமணியன் நாடிக மன்னன் என்றார். நாகர்கோவில் ரசிகர்கள் மக்கள் நடிகர் என்று பட்டம் வைத்தனர். சிங்கப்பூர் ரசிகர்கள் பல்கலை வேந்தர் என்றார்கள். காரைக்குடி ரசிகர்கள் மக்கள் கலைஞர் என்றனர். விழுப்புரம் முத்தமிழ் கலைமன்றம் கலை அரசர் என்றது. மதுரை தேகப்பயிற்சி கலைமன்றம் கலைச்சுடர் என வழங்கியது. நீதிபதி ராஜமன்னார் கலை மன்னர் என்று அழைத்தார். சென்னை ரசிகர்கள் கலை மன்னன் என்று அழைத்தனர். மலேசிய ரசிகர்கள் கலைவேந்தர் என்ற பட்டத்தை வைத்தனர். சேலம் ரசிகர்கள் திரை நாயகன் என்ற பட்டத்தை சூட்டினார்கள். இவ்வாறு பல பட்டங்கள் மக்களாலும் பல அமைப்புகளாலும் உயர்ந்த மனிதர்களாலும் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அரசியல் சேவைக்காக பல பட்டங்களும் வழங்கப்பட்டன. கொடுத்து சிவந்த கரம், கலியுக கடவுள், நிறுத்திய சக்கரவர்த்தி, பொன்மன செம்மல், மக்கள் திலகம், வாத்தியார், புரட்சி தலைவர், இதய தெய்வம், மக்கள் மதிவாணர், ஆளவந்தார் போன்ற பல பட்டங்களும் MGR அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு சினிமாவிலும் அரசியலிலும் மிக பெரும் ஆளுமையாக திகழ்ந்த MGR அவர்கள் 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் ஆண்டு காலமானார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.